ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். மத்தேயு 27:51 சொல்லுகிறது, அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது, பூமி அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு மரிப்பதற்கு முன்பாக அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளார பிரதான ஆசாரியர், அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை அவர் உள்ளார போய் ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்வாரா. ஆனா இப்ப இயேசு கிறிஸ்து தம்மை தாமே கிருபாதார பலியாய் ஒப்பு கொடுத்தபடியினாலே இனி பிரதான ஆசாரியர் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக வேண்டியதில்லை. எல்லா மனிதர்களும் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்று அந்த தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாது. இயேசு தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தது நிமித்தமாய் இப்பொழுது அந்த திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. அருமையான தேவனுடைய ஜனங்களே, தேவன் நீங்களும் நானும் அவருடைய பிரசன்னத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அவரோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும், அவரோடு இன்டிமேசியோடு இருக்கணும்னு சொல்லி இயேசு தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாளில் இயேசுவோடு ஐக்கியப்பட முடியலையா? இயேசுவோடு இணைந்து வாழ முடியலையா? இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள முடியலையா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இப்பொழுதும் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள முடியாதபடி பெயர் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்களுக்கு இப்பொழுது ஒரு விடுதலை மீட்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையில இருக்கிற இருள்கள் நீங்கி போகட்டும், கீழ்ப்படியாமை நீங்கி போகட்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தது நிமித்தமாய் எல்லா ஜனங்களும் தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்கும்படியான அந்த கிருபையை நீர் ஏற்படுத்தினே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாய் ஆண்டவரே வர வேண்டும் என்று ஏக்கத்தோடு தாகத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு என்ற அந்த ஆண்டவரே கிருபை உண்டாகட்டும். ரட்சிப்பின் அனுபவ தேவன் அவர்களுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், நீரே மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.